I B C Tamil செய்திகள்.
ஆபிபிசிஓ கிளைம் ஆக்சிடென்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்டை அணுகி வாகன விபத்தை உங்கள் காப்புறுதி நிறுவனத்திற்கு அறிவியுங்கள்.
ஆபத்திலிருந்து தப்பிவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தலையில் சத்திர சிகிச்சை மேற்கொண்டதாகவும் தான் ஆபத்தில் இருப்பதாகவும் ஊடகங்கள் நேற்று வெளியிட்டிருந்த செய்தியில் உண்மையில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரகர் போட்டியின் போது பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் யோஷித ராஜபக்ஷ கொழும்பிலுள்ள தனியார் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெறுவதாக நேற்று செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் இதற்கு டுவிட்டர் மூலம் யோசித ராஜபக்ஷ பதிலளித்திருந்தார். பொய்யான செய்திகள் என்பது எனக்கும் எனது குடும்பத்திற்கும் ஒரு புதிய விடயமல்ல. இந்த செய்தி உண்மையில்லை. நான் ஒரு சத்திர சிகிச்சை செய்தேன். ஆனால் தலையில் பாரிய காயமும் இல்லை. தலையில் சத்திர சிகிச்சையும் செய்யவில்லை. நான் விரைவில் ரக்பி விளையாடுவதற்கு திரும்புவேன். செய்திகளை வெளியிடுவதற்கு முன்னர் சம்பவத்திற்கு தொடர்புடைய தரப்பிடம் உறுதி செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலையுடன் யோஷிதவுக்கு நேரடி தொடர்புகள் உள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளன. அதற்கான தண்டனையாக யோஷிதவுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள். இவ்வாறான நெருக்கடி நிலையை சமாளிக்கும் வகையில் தனக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என்ற தோற்றத்தை ஏற்படுத்த யோஷித இவ்வாறு ட்விட்டர் பதிவினை வெளியிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.